இந்தியாவின் முக்கிய விமான போக்குவரத்து நிறுவனங்களில் ஒன்றான இண்டிகோ நிறுவனம் சமீப காலமாக விமான தாமதம், விமான பயணம் ரத்து உள்ளிட்ட தீவிர பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறது. நவம்பர் மாதத்தில் மட்டும் மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. கடந்த நான்கு ஐந்து நாட்களாக தினமும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. இந்த காரணங்களால் ஆயிரக்கணக்கான பயணிகள் பல்வேறு நகரங்களில் சிக்கி தவித்து தங்கள் பயணத்தை மேற்கொள்ள கடும் இடையூறுகளை சந்தித்துள்ளனர். இண்டிகோ விமான நிறுவனம் சந்தித்து வரும் இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன? நாட்டின் மிகப்பெரிய விமான நிறுவனமான இண்டிகோ தினமும் நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி இருநூறு விமானங்களை இயக்கி வருகிறது. இண்டிகோ விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதற்கு பின்னால் உள்ள முக்கிய காரணமாக சொல்லப்படுபவை சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் டிஜிசிஏ சமீபத்தில் அறிமுகப்படுத்திய திருத்தப்பட்ட F D T L flight duty time limitation விதிகள் தான் காரணமாக சொல்லப்படுகின்றது. கடந்த மாதம் திருத்தப்பட்ட விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டன. அதில் கூறப்பட்டுள்ளவை என்னவென்றால், இந்த புதிய விதிகள் விமானிகள் மற்றும் விமான பணியாளர்களுக்கான ஓய்வு நேரத்தை அதிகரிப்பது, இரவு நேர பணி வரம்புகளை குறைப்பது மற்றும் மொத்த விமான நேரத்தை கட்டுப்படுத்துவது போன்ற கடுமையான விதிமுறைகளை கொண்டிருக்கின்றன. இண்டிகோ போன்ற விமான நிறுவனங்கள் புதிய எஃப் டி டி எல் விதிமுறைகளுக்கு ஏற்ப போதுமான எண்ணிக்கையில் விமானிகள் மற்றும் பணியாளர்களை திரட்ட தவறியதே முக்கிய பிரச்சனையாக சொல்லப்படுகிறது. இதனால் விமானங்களை இயக்க சட்டப்படி அனுமதிக்கப்பட்ட பணியாளர்கள் இல்லாமல் போனதால் பல விமானங்கள் கட்டாயமாக ரத்து செய்யப்படுகின்றன. இதனால் வணிகம் சார்ந்து பயணங்களை மேற்கொள்பவர்கள், குடும்ப நிகழ்வுகள் மற்றும் விடுமுறை பயணங்கள் உட்பட பல பயண திட்டங்கள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் டெல்லி, ஹைதராபாத், பெங்களூர் போன்ற முக்கிய நகரங்களில் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. விமான நிலையத்திலேயே பயணிகள் தரையில் படுத்து கிடந்தனர். விமான நிலைய பணியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நெருக்கடியான நிலையில் ஏர் இந்தியா, ஸ்பைஸ் ஜெட் நிறுவனங்களின் விமானங்கள் தொடர்ந்து இயங்கி வருவதால் அந்த விமானங்களின் டிக்கெட் கட்டணம் வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து கோவை செல்ல வழக்கமாக பத்தாயிரம் மட்டுமே வசூலிக்கப்படும் நிலையில் தற்போது ஏர் இந்தியா விமானத்தில் ஐம்பத்தைந்தாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் வரை வசூலிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இண்டிகோ விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் பெங்களூருவில் மேத்தா சாகர் சங்கமதாஸ் என்ற புதுமண ஜோடி திருமண வரவேற்பில் ஆன்லைன் மூலம் கலந்து கொண்ட வீடியோ இணையத்தில் வைரலானது. இப்படி பொதுமக்கள் பல்வேறு சுகதுக்க நிகழ்வுகளில் பங்கேற்காத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டிருக்கிறார். மத்திய அரசின் தனி அதிகார நோக்கமே இண்டிகோ நிறுவனத்தின் வீழ்ச்சிக்கு காரணம் என்றும் விமான தாமதங்கள், சேவை ரத்துக்களால் பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இண்டிகோ விமானங்கள் பல ரத்து செய்யப்பட்ட நிலையில் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார் அதன் சிஇஓ Pieter Elbers. டிசம்பர் பத்து பதினைந்துக்குள்ளாக சிக்கல்கள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு விமான சேவை சீராகும் என்றும் தெரிவித்துள்ளார். இன்றிலிருந்து சென்னை, டெல்லி உள்ளிட்ட நகரங்களில் குறிப்பிட்ட விமானங்கள் இயங்க தொடங்கியுள்ளது. மத்திய அரசு ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கும் பொழுது நடைமுறைக்கான சாத்தியம் இருக்கிறதா என இதில் ஆராயவில்லை என்று கூறப்படுகிறது. பல விமானங்கள் ஒரே நேரத்தில் ரத்து செய்யப்பட்டு பயணிகள் அவதிக்குள்ளாகப்பட்டனர். எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க மத்திய அரசு இதனை ஆராய்ந்து திட்டங்களை வகுக்க வேண்டும்.